ஹாய் கைஸ், ஒரு சின்ன ஷார்ட்கட் தான். என்னென்னா, இந்த தசை பற்றி படிக்கும்போது ரெண்டு விஷயம் இருக்கும். முன்னங்கை வந்து அசைக்கிறதுக்கு ரெண்டு தசை யூஸ் ஆகும். ஒன்று வந்து இருத்தலை தசை, இன்னொன்று வந்து முத்தலை தசை. அதில் வந்து அப்வர்ட் ஆக்ஷனுக்கு ஒரு தசை விரியும், இன்னொரு தசை சுருங்கும். அந்த மாதிரி டவுன்வேர்டுக்கும் அதுக்கு வைஸ் வர்ஸாவாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஷார்ட்கட் தான். என்னென்னா, அப் அப்படின்றதுக்கு உங்களுக்கு அப் அப்படின்னா 3 2, அதாவது 2 2 3 போகும்போது உங்களுக்கு அப்பு, நீங்கள் மேலே போகும்போது 2 2 3 போகும். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது எப்போவுமே சுருங்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க, செகண்ட் இருக்கிறது விரியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2 வந்து சுருங்கும், 3 வந்து விரியும். அப்போ இருத்தலை திசை சுருங்கும், முத்தலை திசை வந்து விரியும். அப்படியே வைஸ் வர்ஸாவாக வந்து நீங்கள் டவுன்வேர்டு ஆக்ஷனுக்கு, அதாவது முன்னங்கையை நீங்கள் கீழே இறக்கும்போது 3 2 2 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது முத்தலை தசை வந்து சுருங்கும், இருத்தலை தசை வந்து விரியும். இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றது இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.